ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் இனி நீ நன்றாக இருப்பாய். உன் மனதிலுள்ள அழுத்தங்களை நான் எப்படி உணராமல் இருப்பேன்? திடமான மனம் கொண்ட என் பிள்ளை நீ. இப்போது நீ தளர்ந்து போய்விட்டாய். கவலை கொள்ளாதே. நீ வைத்துள்ள வேண்டுதல்களெல்லாம் நிச்சயமாக கைகூடி வரும். உன் மனதில் இருக்கும் வலி, கோபம், இயலாமையை முதலில் விட்டொழி. அது உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும் வரை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. இந்த எண்ணங்களை அழிக்காமல் இருந்தால் அது உன் வளர்ச்சிக்கான வழியை தடைப்படுத்தும். இந்த வலியை, கோபத்தை உண்டாக்கியவர்கள் நன்றாக உள்ளார்களே என்று நீ கேட்பது எனக்கு புரிகிறது. கவலைப்படாமல் இரு. அவரவர் வினைக்கு ஏற்றாற்போல் அவருடைய தீவினை அவர்களை போய் சேரும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். உன் நிலையை கண்டு எதற்காகவும் நீ கலங்காதே. உன் நிலையை தாழ்த்தும் விஷயங்களையும் தூக்கி எறி. உனக்கு தீங்கு இழைத்தவர்களை பற்றியெல்லாம் நீ யோசிக்காதே. உன் வளர்ச்சியே உன் குறிக்கோள். அதை நோக்கி மட்டுமே நீ பயணிக்க வேண்டும். நீ அந்த வெற்றியை அடைய உனக்கு நான் துணை இருப்பேன். உன்னை சுற்றியுள்ள மனிதர்களில் யார் நல்லவர், யார் கெட்டவர் என்றும் அவர்கள் மனதிலும் என்ன இருக்கிறது என்பதை அறிந்தும் நீ உதவி செய். உலகத்தில் எல்லோரும் உன்னை போல் நேர்மையோடும் அன்போடும் கருணையோடும் இருக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்காதே. உன்னுடைய இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருந்தாதே. உனக்கு அனைத்துமாக உன் சாயப்பா நான் இருப்பேன். என் பிள்ளையை காப்பதே என்னுடைய முதல் வேலை. எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்றும் உன் வாழ்வில் இருந்து கொண்டே இருப்பேன். உன் குடும்பத்தை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட தேவையில்லை. நான் உன் குடும்பத்தை பார்க்கின்றேன். உன் குடும்ப உறுப்பினர் யாருக்கும் எந்த தீங்கும் நேராமல் நான் உன் அருகிலேயே உன் வீட்டிலேயே இருக்கிறேன். எப்போதும் என்னை நினைத்து நீ வழிபடு, அது போதும். நம்பிக்கை இருந்தால் சித்திரத்திலும் நான் உயிருடன் இருப்பேன். ஸ்ரீ சாய்நாதரின் இரண்டு மகத்தான உபதேசங்கள் நம்பிக்கையும் பொறுமையும். நம்பிக்கை இருந்தால் கல்லிலும் கடவுளை தரிசிக்கலாம். பாபா தாம் அனைத்து உயிர்களிலும் இருப்பவர் என்று ஏற்கனவே அவர் கூறியிருக்கிறார். நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் நமக்கு இடம் தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மை காப்பாற்றும். யாரும் உதவிக்கு வரவில்லை என கவலைப்படாதே. உனக்கு பக்க பலமாக இந்த சாயப்பா இருக்கும்போது உனக்கேன் கவலை? எதையும் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் எதிர்கொள். நடப்பது அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். நீ உமது கடமையை செய்.
சிறிதளவும் அஞ்சாதே. என் மொழிகளில் நம்பிக்கை வை. என்னுடைய லீலைகளை நினைவில் கொள். நான் உன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து உன்னுடைய பக்தியை நான் அதிகப்படுத்துவேன். உன் மனதை என்னிடம் கொடுத்து விட்டாய். இன்னும் ஏன் அடுத்தவரிடம் எதையோ எதிர்பார்த்து உன்னையே நீ வருத்திக் கொள்கிறாய்? என் குழந்தைக்கு எது தேவையோ அதை நானே நடத்தி தருவேன். உன் மனதை எப்போதும் தெளிவாக வை. நடப்பது எல்லாமே உன் நன்மைக்கே. அதை நடத்துபவன் நான் அல்லவா? பிறகு எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? எல்லா மகத்துவமும் நிறைந்த வேப்ப மரம் பூவாய் காயாய் இலையாய் நிறைந்து இருக்கின்றது. அத்தகைய மரம் என்பது வேரூன்றி நிழலாய் அரவணைத்து தன் குழந்தைகளுக்கு மருந்தாகவும் இருக்கின்றது. அதை போலவே தான் நானும் நீயும் இருவரும் வேறல்ல. நீ எதிர்பார்த்த செய்தி விரைவில் வரும் நேரம். சுபிட்சமாக வாழ்வாய். நான் இருக்கிறேன் உனக்கு. எதற்காகவும் கலங்காதே. என்னை தேடி நீ அலைந்து கொண்டிருக்கிறாய். எங்கெங்கோ அலைகிறாய். எப்போது என்னை காண்பதற்கு உன் மனம் என்னை தேடுகிறதோ அப்போதே செய்த தவறை நினைத்து நினைத்து நீ நித்தமும் வருந்தி இருப்பாய். நினைத்து பார்க்க முடியாதபடி பல அற்புதங்களை மீண்டும் பல தடவை உனக்காக நான் நிகழ்த்துவேன். என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ உனக்குள் இருப்பதை மறந்து போய் தேடிக்கொண்டிருக்கிறாய். நான் உனக்குள் தான் இருக்கிறேன். சித்திரமாக இருந்தாலும் சிலை வடிவில் இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்திலிருந்து கொண்டு உன்னை நான் வழி நடத்தி கொண்டிருக்கிறேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். நான் உனது கண் முன்னே அமர்ந்து கொண்டிருக்கிறேன். நீ சுவாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமல் துன்புறுத்தாமல் இருக்க நான் காவலாக இருக்கிறேன். நீ மறந்து விட்டாய். உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேன். முன்பே உன் வேலையை சாய்பாபா முடித்து வைத்திருக்கிறார். ஆயினும் நீ அவரை மறந்து விட்டாய். அதனால்தான் நீ கஷ்டங்களை சந்திக்கிறாய். இருப்பினும் ஒரு நண்பனின் உதவியால் நீ வெற்றி அடைவாய். ஸ்ரீ சாய்பாபாவை நீ எப்பொழுதும் நினைத்து கொண்டிரு. பணத்தால் மட்டுமே உன் காரியத்தை சாதிக்க முடியாது. அன்பு தேவைப்படுகிறது. நீ ஒருவரை சந்திப்பதால் உன் வேலை நடைபெறும். நீ கவலைகளிலிருந்து விடுபடுவாய். ஸ்ரீ சாய்பாபா எங்கும் இருக்கிறார். நீதான் அவரை உணர வேண்டும். யாரோ ஒருவர் உதவியால் உன் வேலை முடிவுறும் என்பதை அவர் அடிக்கடி சொல்லி இருக்கிறார். பல ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த வேலை உனக்கு இப்போது முடிவுறும். நீ சீரடிக்கு சென்று அவரை தரிசித்து விட்டு வா.
உன் வேலை முடிந்ததும் அவருக்கு நன்றி சொல். அவருடைய தரிசனம் பெறு. ஸ்ரீ சாய்பாபா எல்லோருக்கும் உரியவர். அப்படி இருக்க உனக்கு மட்டும் வெற்றி வேண்டும் என்று எப்படி நீ கேட்கலாம்? தேங்காயும் அகர்பத்தியும் கொண்டு அவரை நீ வழிபடு. உன் ஆசையை அவர் நிறைவேற்றுவார். உன் ஆழ் மனதிலிருந்து ஒரு தேங்காயை ஸ்ரீ சாய்நாதருக்கு நிவேதனம் செய். நீண்ட நாட்களாக பாக்கி இருந்த வேலை உடனே முடியும். ஒரு நண்பர் உனக்கு உதவுவார். ஸ்ரீ சாய்பாபாவிற்கு ஒரு தேங்காய் நிவேதனம் செய். இன்றிலிருந்து ஓர் ஆண்டு காலத்தில் வேலை முடியும். வேலை முடிந்ததும் ரூபாய் ஐநூறு எனக்கு நன்கொடை அளி. என் ஆலயத்திற்கு வந்து அளி. நான் அதை மனமாற ஏற்றுக்கொள்கிறேன். ஸ்ரீ சாயப்பாவை நினைவில் கொள். உனக்கு வெற்றி கிட்டி அதை நீ கொண்டாடுவாய். உனக்கு பக்க பலமாக நான் இருக்கிறேன். உன் நம்பிக்கைக்கேற்ற அளவில்தான் உன்னுடைய பயனும் இருக்கும். ஸ்வர்க்கமும் நரகமும் இங்கேயேதான் உள்ளது. அதை தெரிந்து கொண்டு ஒழுங்காக நட. கவலையை விடு. ஸ்ரீ சாய்பாபாவை என்றும் நீ மறக்காதே. சாய்நாதரை நினைத்துக்கொள். ஐந்து பெண்களின் உதவியுடன் தான் உன் வேலை முடிவுறும். அன்னதானம் செய்வதால் பல புண்ணியங்களை பெறுவாய். ஸ்ரீ சாய்பாபாவை நினைப்பதால் உன் வேலை விரைவில் முடிவதை நீயே உணர்வாய். ஸ்ரீ சாய்நாதரை நினைப்பதால் உன் மனம் தூய்மை பெறும். அவர் ஆசிகள் ஏற்கனவே உனக்கு உண்டு. உன் தகப்பனார் செய்த தர்மங்கள் உனக்கு துணை புரியும். வெற்றி கிட்டும். உன் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும். உனக்கு வெற்றி உண்டு. நீ பிரயாணம் செய்வாய். ஞானிகளின் கூட்டுறவு கிடைக்கும். உன் தவறுகளை நீ உணர்வாய். உன் தாயால் உனக்கு மகிழ்ச்சி ஏற்படும். ஸ்ரீ சாய்பாபாவின் ஆசியால் எங்கும் மகிழ்ச்சி பொங்கும். நீ அன்னதானம் செய். ஸ்ரீ சாய்நாதரின் ஆசிகள் ஏற்கனவே உனக்கு உண்டு என்பதை நான் பல முறை கூறியிருக்கிறேன். அவரை மறந்து விடாதே. நினைவில் கொள். பசித்தவருக்கு உணவு அளி. உடனே நீ வெற்றி அடைவாய். அனைவரையும் நேசி. வேற்றுமைகளை மறந்துவிடு. எல்லாம் சாய்பாபாவிற்கு தெரியும் என்பதை நீ மனதில் கொள். அவரை நினை. தானே வெற்றி உன்னை வந்தடையும். அன்பு மேலிட்டால் உன் கண்கள் குளமாகும். ஸ்ரீ சாய்பாபாவிற்கு எல்லாம் தெரியும் என்பதை எண்ணி அவரிடம் நீ சரணடைந்து விடு. பிறகு பார், இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் என்ன நடக்கிறது என்பதை. சாயப்பாவிற்கு இனிப்புகளை நிவேதனம் செய்தால் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மறந்து போனதற்கு நீ மன்னிப்பு கேள். கேட்டவை உடனே கிடைக்கும். ஸ்ரீ சாய்பாபா உன் பக்தியை தான் எதிர்பார்க்கிறார். அவரை நீ நினைவில் கொள். நீ அன்னதானம் செய்த உடனேயே உனக்கு மன நிம்மதி கிடைக்கும். நீ விரும்பிய வேலை முடிவுறும். உனது குருநாதரை நினைவில் கொள். பிறகு பார், எல்லாம் நீ எண்ணியபடி நடக்கும்.
பிரித்து கொடுப்பதன் மூலம் உன் வேலை விரைவில் முடிவுறும். நீயே உன் வேலையை சுமந்து கொண்டு திரியாதே. அதை சில பேருக்கு பிரித்துக்கொள். உன் வேலை எப்படி முடிவுறும் என்பதை நீ பார். மக்கள் பார்த்து வியக்கும் வகையில் நீ செயல்பட போகிறாய். உனக்கு வெற்றியும் புகழும் கிடைக்கும். உன் அப்பா நான் சொல்கிறேன், உன் எதிர்காலத்தின் தேவையை எண்ணி நான் எடுத்த முடிவுகள் எப்போதும் சரியாகத்தான் இருக்கும். உன் கண்ணீரை கண்டு இரவு நேரத்தில் கண்ணீர் விட்டதெல்லாம் போதும். உன் கண்ணீரை கண்டு கொண்டு தான் உன்னிடம் நான் பேசுகிறேன். நீ இப்படி அழுகிற அளவுக்கு எதுவும் நடக்கப் போவதில்லை, இனியும் நடக்காது. உனக்கு தேவையில்லாதைத்தான் நான் அகற்றியுள்ளேன் என்பதை நீ நினைவில் கொள். எல்லாம் நல்லதே நடக்கும். உன் எதிர்கால வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து நீ வருத்தப்பட போகிறாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிவாய். அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நிமிடங்களை செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நீ இழக்காதே. உன் மனம் ரணத்தால் கொதித்து போயிருக்கிறது. ஆதங்கத்திலும் வலியிலும் நீ இருக்கிறாய். நமக்கு என்று ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்று வேதனையில் இருக்கிறாய். நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான் திருந்தாத மனிதர்கள். அவர்களையெல்லாம் நீ கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் நிம்மதி இழப்பாய். அதை ஞாபகம் வைத்துக்கொள். உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீ சிரி, அவர்களுக்காக நீ அழு, நீ அவர்களுக்காக வருத்தப்படு, உதவி செய். ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட நீ இருக்காதே. அமைதியாக அவர்களை விட்டு நகன்று வந்துவிடு. அவர்களை பற்றி யோசிக்காதே. உன் கோபம் நியாயமானதுதான், ஆனால் அது வேண்டாம். அது உன்னையும் உன் நிம்மதி, சிரிப்பு, சந்தோஷத்தையும் துளைத்துவிடும். உனக்கு எந்த விதமான குழம்பும் நிலை வேண்டாம். அனைத்தும் என்னிடம் நீ விட்டு விட்டாய். இனிமேல் அதை பற்றியெல்லாம் ஒரு துளி அளவு கூட சிந்தனையில் ஏற்றிக்கொள்ளாதே. எல்லாம் நல்ல காலம்தான். உனக்கு உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை வெற்றியில் அழைத்துச் செல்வேன். வெற்றியாக உன்னை வாழ வைப்பேன். உன்னை வெற்றி மகுடம் சூட வைப்பேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. நான் இருக்கிறேன். உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் நான் உன்னுடன் இருப்பேன். நீ மனம் தளராதே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் செய்வேன்.
வீசும் காற்றுக்கு அளவுகோல் தெரியாது. பாய்ந்து சுழன்று வரும் அலையான நீருக்கு அளவு கிடையாது. சுடர்கொண்டு எரியும் நெருப்புக்கு அளவு எட்ட முடியாது, அளவை அளக்க முடியாது. பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்ற அளவுகோல் இல்லை. நீளம் என்ற பரந்த பூமிக்கு ஆழங்களின் அளவுகோல் இல்லை. நீ போகும் தூரத்திற்கும் கடக்கும் பாதைக்கும் உன் அனுபவங்களுக்கும் அளவுகோல் உண்டா சொல்? இவற்றுக்கே இல்லை என்ற போது உன் வெற்றியை மட்டும் உனக்கு அளவுகோல் வைத்தா நான் கொடுப்பேன்? உனக்கான எல்லாம் தக்க சமயத்தில் கொடுத்து உன்னை நான் வாழ வைப்பேன். உன்னுடைய பாதைகள் அனைத்தும் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் ஒவ்வொன்றாக நிகழப்போகிறது. நிம்மதி என்ற மலர் உன்னிடத்தில் இனிமேல் தென்றலாய் வசந்தமாய் வீசப்போகிறது. நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். என் பரிபூர்ண அருள் உனக்கு எப்போதும் உண்டு. உன் நட்பு, காதல், அனுகிரகம், விசுவாசம் முதலியவற்றை என் மேல் வைத்திரு. நான் உன் கண்ணிமையை போன்றவன். உன் முயற்சி இல்லாமலேயே நான் உன்னை காப்பாற்றுவேன். வாழ்க்கையில் நீ கேட்ட மாற்றம் கிடைக்கப் போகிறது. உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான். நீ நலமாகவும் வளமாகவும் வாழ்ந்து வாழ்வில் படிப்படியாக முன்னேறப் போகிறாய். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த உனக்கு இது ஒன்றும் புதிதில்லை. இதையும் நீ கடந்து செல்வாய். இதற்கும் உன் சாயப்பாவின் துணை உண்டு. எதற்காகவும் நீ கலங்காதே. உன்னோடு நான் இருக்கிறேன். நீ இரவு நேரத்தில் கண்ணீர் விட்டதெல்லாம் போதும். உன் கண்ணீரை கண்டு கொண்டு நான் உன்னிடம் பேசுகிறேன். நீ இப்படி அழுகிற அளவுக்கு எதுவும் நடந்துவிடவில்லை. உனக்கு தேவையில்லாதைதான் நான் அகற்றியுள்ளேன். அதைவிட சிறந்ததை நான் உனக்கு தேர்வு செய்துள்ளேன். உன்னுடைய எதிர்காலத்தின் தேவையை கருத்தில் கொண்டு நான் எடுத்த முடிவு இது. என்னை நினைத்துக்கொள். உன் தனிமையை நான் போக்குவேன். உன்னுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். அதற்கு நான் பொறுப்பு. என்னுடைய ஆசீர்வாதம் முழுமையும் நான் உனக்கு தருகிறேன். நீ ஜெயமாக நன்றாக இருப்பாய். உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நான் எடுத்த முடிவில் எந்த ஒரு தவறும் இருக்காது. உன் எதிர்காலத்தை நான் கணித்து விட்டேன். நல்லதே நடக்கும். அனைத்தும் சாய் மயமே.
சாயின்றி ஒரு அணுவும் அசையாது. நீ எடுக்கும் முடிவுகளில் உனக்கு குழப்பங்கள் இருந்தால் முதலில் மனதை அமைதிப்படுத்து. பிறகு உனக்கான வாசல் திறக்கும். வாசல் திறக்கும் போது பயணத்தை நேர்மையாக, மன உறுதியுடன், நம்பிக்கையாய், கடின உழைப்புடன் செய்ய ஆரம்பி. அது சேரும் இடத்தை வெற்றிக்கான இடமாய் உனக்கு நான் தருகிறேன். உன் வாழ்க்கையில் மலர்களின் தென்றல் வீசும் நேரம் எட்டிவிட்டது. அதை நீ நுகரப்போகிறாய். உன் வாழ்க்கையை வசந்த காலத்தின் பொற்காலமாய் மாற்றுவேன். நல்ல மனமும் மனித நேயமும் கொண்ட என் பிள்ளை நீ. உன் அன்பு உண்மையானது, பக்தி தூய்மையானது. உனக்கும் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் உன் சாய் தேவாவின் பரிபூரண அருளும் என் ஆசீர்வாதமும் என் அன்பையும் பெற்ற என் உயிர் துடிப்பு நீ. நீ ஜெயமாக, நன்றாக, நிம்மதியுடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சிறப்பாக வாழ்வதற்கு நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராடி வருகிறார்கள். எல்லோரும் கஷ்டங்களை அனுபவித்தே வாழ்வதும் இல்லை, சந்தோஷமும் மட்டுமே அனுபவித்து வாழ்வதும் இல்லை. துன்பங்கள் எவ்வளவு வந்தாலும் அதை மனதிற்குள் எடுத்துச் செல்லாதே, அது வலிக்கும். சந்தோஷம் எவ்வளவு வந்தாலும் அதை தலைக்கு எடுத்துச் செல்லாதே, அது தலைகணத்தை கொடுத்து குனிய வைக்கும். உப்பும் சர்க்கரையும் பார்க்க ஒரே நிறம்தான், ஆனால் அதன் சுவை மாறுபடுகிறது. அதை போலவே தான் இன்பமும் துன்பமும் இரண்டும் ஒன்றே, ஆனால் அதன் விளைவுதான் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்படும் சுவை. அதனால் எதையும் மனதிற்குள் வைத்து புழுங்காதே, அது உன்னை மேலும் அழுத்தும். அது உன்னை நிம்மதியாக வாழ விடாது. என்றும் நீ நிம்மதியுடன் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். நிச்சயம் நல்ல வாழ்க்கை உனக்கு அமையும். எதிர்காலம் பொற்காலமாக அமையும். நல்ல சந்தோஷத்துடன் நிம்மதியாக நீ வாழ்வாய். உன் கனவுகளும் ஆசைகளும் எல்லாம் என் ஆசீர்வாதத்துடன் நடக்கும். ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல் வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படையான தேவை அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, விடாமுயற்சி. ஒரு கடினமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமான தேவை என்பதை நீ உணர்ந்து கொள். உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்திருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாழாய்ப்படுத்தி இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்று நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்று நேர்மறை எண்ணத்தில் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நெருக்கடியாய் இருக்கும் சூழலில்தான் அந்த ஆன்மா என்னை நோக்கச் செய்கிறேன். நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கிறேன். அதை அவர் மனதில் பதிய, அவர் மனம் ஆனந்தமடைய சிறு லீலைகளாய் நான் நடத்தி நம்பிக்கையை என் மீது திணிக்கிறேன், ஊர்ஜிதப்படுத்தி அதிகமாக்குகிறேன். தண்ணீரால் தீபமேற்ற உன் சாய் தேவாவாகிய நான் என் குருவின் மீதுள்ள நம்பிக்கையால் வேண்டி செய்தேன். விளக்குகள் ஒளி பெற்றது. அதை போல உன்னிடத்தில் என்னை நம்புவதற்கு சிறு விஷயங்களை நடத்தி உன் ஆன்மாவுடன் இருக்கின்றேன் என்ற உண்மையை வெளிப்படுத்தி உன்னை இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து நான் விடுவிப்பேன். அது ஏன் அப்பா நான் மட்டும் நிறைய பேர் இருக்கிறார்களே என்றுதானே கேட்கிறாய்? ருணானுபந்தம், அதாவது ஜென்ம ஜென்மமாய் தொடர்கின்ற பந்தம்தான் நீயும் நானும். நீயும் நானும் சொற்களால் இரண்டாக இருந்தாலும் தாய் கருவுற்று தன் வயிற்றில் இருக்கும்போது இரு உயிர் ஒரு உருவமாய் இருப்பதைப் போலத்தான் நீயும் நானும் இருக்கிறோம். அதனால்தான். ஆனால் என்ன நம்பி என்னிடம் வேண்டுபவர்கள் எவராக இருந்தாலும் எல்லோரும் ஒன்றுதான். என்னை நம்பியோரை உன் சாய்தேவா கைப்பிடித்து கொண்டே இருப்பேன். ஒருபோதும் என் கையை நான் விடமாட்டேன். நீ உன் கையை என் கைக்குள் வைத்து இறுக்கமாக பிடித்துக்கொள். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் சொல்வதும் இல்லை. உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் நான் இருக்கிறேன். எதை எண்ணி இத்தனை நாள் காத்திருந்தாயோ அதை நிறைவேற்றி வைப்பது என் கடமை. உனக்கு நல்லது செய்யவே நான் உன்னுடன் இருக்கிறேன். அப்பா இருக்கும்போது நீ எதற்காகவும் எல் அளவு கூட நீ கலங்கக்கூடாது. நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.